வணக்கம் எனது ஜோதிட பெரியர்களே, வாடிக்கையாளர்களே, நண்பர்களே மற்றும் மாணவர்களே. நான் உங்கள் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன். ஒயிட் போர்டில் எழுதுங்கன்னாங்க. இங்கே பாருங்கள், லைட்டு வெளிச்சமெல்லாம் அடிக்குது. அதனாலேயே கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லி தான் நான் அந்த பக்கம் பச்சை போர்டில் எழுதினேன். சரி விடுங்க, 2-3 தடவை போடுவோம், அப்புறம் நம்ம மாறிக்கலாம். நம்ம அந்த சந்தேகம் தெரிதல் கேள்வியில் ரெட்டை குழந்தை ஜாதகம் பலன்களை எப்படி பிரிப்பதுன்னு கேட்குறாங்க. ரெண்டு குழந்தையும் வெவ்வேறு டைப்பில் தான் வளரும், வெவ்வேறு வாழ்க்கை தான் வாழும், வெவ்வேறு டைமில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரே டைமில் கல்யாணம் பண்ணாலும் வெவ்வேறு பெண்களை கல்யாணம் பண்ணுவாங்க. குழந்தைகளையும் வெவ்வேறு டைமில் தான் பெற்றெடுப்பாங்க. பட் ரெண்டு பேருக்கும் ஒரு வகையில் தான் குணம் ஒத்துப்போகும். லக்ன அடிப்படைகளையும் ராசி அடிப்படைகளையும் நட்சத்திர அடிப்படையில் இருக்கக்கூடிய பொது குணங்கள் 60 விழுக்காடு ஒத்து போயிடும். 40 விழுக்காடு ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் ஆயிடும். இந்த டிஃப்ரெண்ட்டை பழைய காலத்தில் கணிதத்தில் சஷ்டி அம்சம்னு சொல்லுவாங்க. 60 அம்சமாக ஒரு ராசியை லக்னத்தை அந்த 30 டிகிரியை 60 பங்காக பிரித்து அரை டிகிரி 2 நிமிஷம், 2 நிமிஷத்துக்கு ஒரு சஷ்டி அம்சம், இன்னொரு 2 நிமிஷத்துக்கு ஒரு சஷ்டி அம்சம்னு சொல்லி அந்த சஷ்டி அம்ச பேர்கள்லேயே அந்த குழந்தையினுடைய குணங்கள் வரும். அது இன்னைக்கு அக்யூரேசியாக நம்மளால் பண்ண முடியுது, அன்னைக்கு பண்ண முடியலை. அன்னைக்கெல்லாம் அக்யூரேசிக்கெல்லாம் கையில் வாட்ச் இல்லை. இன்றைக்கி நமக்கு நல்ல வாட்ச் கிடைக்கிறதுனால அந்த 2 நிமிஷம் 1 நிமிஷம் வித்தியாசம், 2 நிமிஷம் வித்தியாசம்தான், 1 நிமிஷம் வித்தியாசமெல்லாம் இருக்காது. 2 நிமிஷம் வித்தியாசம். ஒரு குழந்தைய எடுத்துட்டு இன்னொரு குழந்தைய எடுப்பாங்க. அந்த இதில் நம்ம பிரித்து பார்த்து பலன்களை சொல்லணும். நவீன மாடலில் நம்ம கேஎஸ்கேனுடைய சப்ளாடு, இந்த சப்ளாடுகள் மாறக்கூடிய தன்மையில் இருக்கும், இல்லாட்டி சப்ளாடுன்னு மாறும். அந்த மாதிரியான சின்ன நுணுக்க கணியத்தை வச்சுக்கிட்டு லக்னத்துக்கு எப்படி பலன்கள் மாற்றி சொல்கிறதுன்னு பார்த்து சொல்லிட்டு போயிடலாம். மற்றபடி சப்ளாடுலாம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நமக்கு தெரியாதுங்க. நான் ஸ்டார்லாடோடு நின்றுவேன். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அப்படி தான் பிரிக்க முடியும், வேறு வழி கிடையாது. ஜோதிடத்தில் வேறு வழியிலெல்லாம் பிரிச்செல்லாம் பலன் பார்க்க முடியாது. ரெண்டு ஜாதியும் கொண்டுட்டு போய் பலன் சொன்னால் ஒரு ஜாதகத்துக்கு சரியாக வரும், ஒரு ஜாதகத்துக்கு மாறி வரும். அதை சொல்ல தெரியணும்னா இவங்க உண்மையிலே ஜாதகம் பார்க்குறவங்க சொல்லணும், இது ரெட்டை குழந்தை, நான் 2 ஜாதகம் இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டாங்கன்னா அழகாக பிரிக்கலாம். சொல்லுங்கன்னா சில பலன்கள் மாறி இருக்கும், சில பலன்கள் ஒருத்தருக்கு சரியாக வரும். ரைட்டுங்களா? இது முடிந்தது. அடுத்த வினா உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டு ஜாதகம் கணிப்பது எப்படிங்கிறாங்க.
வெளிநாட்டு ஜாதகத்தை எந்த நாட்டில் வேணாலும் குழந்தை பிறக்கட்டும், அந்த நாட்டினுடைய ஐஎஸ்டியில் தான் அது பிறக்குது. அதை சாரி எஸ்டியில் தான் பிறக்குது, ஸ்டாண்டர்ட் டயத்தில் பிறக்குது. அந்த ஸ்டாண்டர்ட் டயத்துக்கு அந்த ஊருக்கும் எல்எம்டிஏ லோக்கல் மீன் டைம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு சைடீரியல் டைம் எடுத்து அந்த சைடீரியல் டயத்துக்கு பாவாஸ் டேபிள் ஆஃப் பாவாஸ் இருக்கு இல்லையா, அந்த பாவாஸில் லாட்டிடியூட் என்னங்கிறதை எடுக்கணும். அதே மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் டயத்துக்கு பிளானட்டரி பொசிஷன் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். நமக்கு காலையில் 5:30 மணிக்கு பிளானட்டரி பொசிஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது வந்து 12 மிட் நைட்டுக்கு கிரீன் வீச்சுக்கு நிற்கும். அந்த பக்கம் எவ்வளோ ஹவர்ஸில் அது பிறந்திருக்கு, அந்த பக்கம் பிறந்திருந்தால் மைனஸு, இந்த பக்கம் பிறந்திருந்தால் ப்ளஸ்ஸு போட்டு பிளானட்டரி பொசிஷனை போட்டு அழகாக ஜாதகம் கணிச்சுக்கோங்க. அதே ஊருக்கு தான் கணிக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டைம் டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் அமெரிக்காவுக்கு தான் யூஎஸ்ஏக்கு தான் கேட்டீங்க, அங்கே எத்தனை time? Pacific standard time, eastern time, central time, western time, அது போக வந்து மவுண்டன் டைம், அது போக இன்னும் இந்த டேலைட் சேவிங் எல்லாம் வேறு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள்களில். ரஷ்யாவுக்கும் அதே மாதிரி தான், கனடாவுக்கும் அதே மாதிரி தான். எல்லாம் கொஞ்சம் பெரிய நாடுகள், அங்கங்கே ஊர்கள் வச்சுட்டு குழந்தை பிறந்துருது. இதை அந்த ஊர் டயத்திலே கணிச்சிருங்க. தயவுசெய்து நம்ம ஊர் டயத்துக்கு கொண்டுட்டு வராதிங்க. இதை சிம்பிளாக இன்றைக்கி எக்கச்சக்கமான சாஃப்ட்வேர்கள் அழகாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அடிப்படையில் அதே டயத்துக்கு ஜாதகத்தை கணிச்சு கொடுக்குது. எடுத்து கூட நீங்கள் அழகாக நோட்டில் எழுதி கூட கொடுங்க. ஆனால் எங்கே போனாலும் கணிதம் ஒன்று தான். அந்த ஊருக்கே நீங்கள் கணிச்சு பழகுங்க. வெளிநாடுனா வெளிநாட்டு அந்த டயத்துக்கே கணிச்சு பழகுங்க. நம்ம வீட்டில் இருக்க பஞ்சாங்கத்தை வச்சுட்டு நம்ம டயத்துக்கு கணிச்சு ஏமாந்து போயிடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். அது கணிக்கணும்னா அதுக்கு படிச்சுக்கோங்க, படித்து தெரிஞ்சு செய்யுங்க. பட் அந்த ஊர் டயத்திலே செய்யுங்க, எந்த டைம்னு கேட்டுன்னு செய்யுங்க. அடுத்த வினா ராகு. 3, 6, 11 ராகு இருந்தால் நல்லதா, அல்லது மேச ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் ராகு இருந்தால் நல்லதான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, ராகு 3, 6, 11 இருக்கிறதா நல்லது. இது பழைய பாடல். மேச ரிஷபம் கடகம் கன்னி மகரம்ங்கிறது வந்து பாவகங்களை கண்டுபிடிக்காதப்ப உருவாக்கப்பட்ட ஒரு பாடல், பலன்கள் பாடல். இந்த பலன்கள் பாடலுமே வந்து பழைய சான்ஸ்கிரிட்ல இருந்து மொழிபெயர்க்கப்பட்டது தான். அதனால் நம்ம இதுல எல்லாம் இது வந்து ஓல்டு கான்செப்ட், மேச ரிஷபமெல்லாம் ஆ மேட நண்டு சுறா அப்படிங்கிறதெல்லாம்.
ராகு 3, 6, 11ல் ஒர்க் பண்ணும். என்னதான் இருந்தாலும் ஆறாம் பாவத்திலிருந்து ஒர்க் பண்ணுறதுங்கிறத வந்து ஏற்றுக்கிறாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பிரச்சனைக்குரிய பாவம். பாவியாக இருந்தாலும் சுபக்கோளாக இருந்தாலும் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு அதுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கணும். நோய் நொடி, வழக்கு விவகாரம், வில்லங்கம், பிரச்சனை, கடன் போன்றது கவனமாக அதில் இருக்கணும் நம்ம. அப்புறமேல இன்னொரு கேள்வி வச்சுருக்காங்க. ஆதிபத்தியம் இல்லாத ராகு தன் தசாவில் எப்படி பலன் தரும்? ரொம்பெல்லாம் போட்டு குழப்பக்கூடாது. அவனுக்கு ஆதிபத்தியமே தேவையில்லை. அவங்க எந்த பாவத்தில் இருக்காங்களோ அந்த பாவத்தையும், அவன் யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கானோ அவன் இருக்கும் பாவத்தையும் இயக்கிக்கிட்டு போயிடும். சொந்த பாவங்கள் இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு கோள் பாவகத்தை தான் இருக்கும்போது இயங்கக்கூடிய அடிப்படையிலே இயங்கிடும். சொந்த பாவத்தை தன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கோள் கூட இயக்கிறோம். அதனால் இது எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தை இயக்கிறோம். பயப்படாதீங்க. என்ன அது ஆதிபத்தியம் இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. ராகுக்கு எதுக்கு அதுதான் பலன். அதுக்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா அப்புறம் அவர் பலன் கேட்டிருக்கார். கன்னியில் புதன் ராகு இருந்து ராகு சந்திரன் சாரத்திலிருந்து சந்திரன் 12இல் இருந்தால் என்ன பலன்? கலப்பு பலன் தான். 12ஆம் பாவ பலனை வேலை செய்யும் ராகு. ஏன்னா 12 இருக்க சந்திர சாரம். அது முதல்ல 12ல் இருக்கா, பாவ ரீதியாக அது 11ல் இருந்தா கணக்கை போட்டு அழகாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். பொது கண்ணில் பார்க்க முடியாது, அழகான பாவக கண்ணில் பார்க்கணும். பாவகம் தொடக்க புள்ளியாக வச்சு பார்க்கணும். பாவகத்தை நடு புள்ளியாக வச்சு ஸ்ரீபதி பத்ததி மெத்தடில் பார்த்தோம்னா குழம்பிடுவோம். அதனால் அது ஒன்று பாருங்கள். அப்புறம் உச்சனை உச்சன் பார்த்தால் நல்ல பலனா கெட்ட பலனா? பார்வைக்கு ஏங்க போய் மண்டையை போட்டு உடைக்கிறீங்க? 180 டிகிரிங்கிறது எதிரி தானேங்க. அது என்ன நல்ல பலனு? உச்சன் எந்த பாவத்தில் உச்சமாகுதோ அது சூப்பர் பாவமாக அவன் வேலை செய்யணும். கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும். அதே மாதிரி தான் எந்த கோளாக இருந்தாலும் பார்வையில் ரொம்ப நீங்கள் மயக்க வேணாம், மயங்கிடுவீங்க. அதை விட்டுட்டு பாவகத்துக்கு பலனை சொல்லிட்டு போங்க, அது நடக்கும். எதிர்காலத்தில் அது நல்லா இருக்கும். உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை போவான், அப்படிலாம் யாரும் போகலை. நிறைய பேர் உச்சனுக்கெல்லாம் நல்லா வாழ்ந்திருக்காங்க. 1955, 56லாம் 4 கோல் உச்சம், 5 கோல் உச்சமெல்லாம் 4 கோல் உச்சம் சாதாரணமாக நடந்திருக்கு. நிறைய பேர் நல்லாவும் இருந்திருக்காங்க. எனவே அதை பெருசாக குழப்ப வேணாம். எல்லாமே நேருக்கு நேராக பார்க்கும். சூரியனும் ஜனியனும் செவ்வாயும் குருன்னு. நன்றிங்க, நன்றிங்க.